அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட CO59 அப்படிங்கிற ஒரு நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே கூட உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். CO59 இந்த நெல் ரகம் 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இந்த நெல் ரகம் 130 நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பற்றி பார்க்கலாம். தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நடுத்தர குண்டு ரக நெல் ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகம் இருக்குது. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மையை பற்றி பார்க்கலாம். பயிரின் தன்மையை பொறுத்த வரைக்கும் அரைக்குள்ள பயிராகவும் நீண்டு வளரக்கூடிய தன்மையுடைய ஒரு நெல் ரக வகையை சார்ந்ததாகவும் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகம் பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய குலை நோய், இலைக்கருகல் நோய், பழுப்பு இலைப்புள்ளி நோய் உள்ளிட்ட அனைத்து வகையான நோய்களுக்கும் மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. இந்த நெல் ரகம் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இருக்குங்க. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் சாகுபடி செய்ய ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாகவும் இந்த நெல் ரகம் இருக்குங்க. அதாவது ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக 5000 கிலோலேருந்து 6000 கிலோ வரையும் மகசூல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அவ்வளவுதான் இந்த CO59 அப்படிங்கிற நெல் ரகம் பற்றிய தகவல்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெல் ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.